உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ragu kethu peyarchi. இப்போ பெருமளவில் நம்ம எல்லாருமே சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாம் பார்த்துட்டு வரோம். வகையில் ராகு கேதுவும் இந்த வருடம் பெயர்ச்சி ஆகிறார்கள். என்றைக்குமே இந்த ராகு கேது அப்படிங்கிற ரெண்டு கிரகங்களும் சர்ப்ப கிரகங்கள், அதாவது பாம்பு கிரகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இவர்கள் சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படுவார்கள். சாயா கிரகங்கள்னா எந்த ஒரு நிழல் கிரகங்கள் மாதிரி, இவர்களுக்கென்று தனியாக ஒரு குணங்கள் கிடையாது. எந்த ஒரு இடத்துல இருக்கோ அந்த கிரகத்தினுடைய தன்மையை ஏற்றுக்கொண்டு செயல்படுபவர்கள் இந்த ராகு கேதுக்கள். இந்த ராகு கேது என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் இப்பொழுது இந்த வருடம் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு ராகுவும் அதே மாதிரி கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறார். இவங்க ரெண்டு பேரும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இதனால் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் என்ன? எப்பயுமே ராகு கேதுக்கள் வந்து ஆன்டி கிளாக் வைஸில் தான் மூவ் ஆவாங்க. ஆன்டி கிளாக் வைஸில், கிளாக் வைஸ்னால் எப்படி, ஆன்டி கிளாக் வைஸ்னால் எப்படி? ஸோ அப்போது மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வருவாங்க, அப்புறம் மகரத்துக்கு வருவாங்க, அப்படி கீழே இப்படி இந்த பக்கமாக வருவாங்க. அதே மாதிரி கேதுவும் இந்த பக்கமாக இப்போ சிம்மத்துக்கு போனால் அடுத்து கடகத்துக்கு போவார், இப்படி போவார். இதுதான் அவங்களோட மூமெண்ட்ஸ். ஸோ இப்போ இந்த ragu kethu peyarchi என்பது எந்த விதமான பலன்களை தரப்போகிறது? பெரும்பாலும் ராகுவை நம்ம எப்படி கருதுறோம்னா போககாரகன் அப்படின்னு அழைக்கிறோம். ராகு என்ன கூப்பிடுறோம்? போககாரகன். கேதுவை மோட்சகாரகன் அப்படின்னு கூப்பிடுறோம். ராகுனா போகம். போகம்னா என்ன? எது எதெல்லாம் உலகத்தில் சிற்றின்பங்களோ அதை அத்தனையும் தரக்கூடிய கடவுளாக ராகு பார்க்கப்படுகிறார். உலக அளவில் எவையெல்லாம் சிற்றின்பங்களோ, அதாவது தீர்த்தவாரி, அப்புறம் அதே மாதிரி பெண்கள், அப்புறம் கிளப்பு, இந்த சீட்டாடுறது, அப்புறம் இந்த ஆட்டம் போடுறது, பாட்டு பாடுறது, கேளிக்கைகள், கூத்து, இது எல்லாமே என்ன ராகுவாக கருதப்படுகிறது. ஞானம், சந்நியாசம், எல்லாத்தையும் கடந்த பற்றற்ற நிலை, இதெல்லாம் கேதுவாக கருதப்படுகிறது. இவங்க ரெண்டு பேர் தான் ஒரு மனிதர்களை ஆட்டுவிக்கிற சக்தியாக கருதுகிறார்கள். கிரகங்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம் கேது. கேதுக்கு அப்புறம் சக்தி வாய்ந்த கிரகம் ராகு. ராகுக்கு அப்புறம் சக்தி வாய்ந்த கிரகம் சூரியன். அங்கே சூரியன்லேருந்து வரிசையாக ஒவ்வொரு சக்தி வாய்ந்த கிரகங்களாக நம்ம வந்து நிறுவுறோம். அவ்வகையில் கேது தான் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு காடு. ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், கேது திசையால் படாத பாடுபட்டிருப்பாங்க. ராகு மகாதிசைன்னு சொல்கிறாங்க. குரு மகாதிசை மாதிரி ராகு மகாதிசை. ஏன் ராகு மகாதிசைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ராகு அவ்வளோ பெரிய அர்த்தகாரியம் மகாவீரியம்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய உடம்பு ராகு. இந்த ராகு வந்தால் என்னென்ன பலன்கள் ஏற்படும்? முக்கியமாக இந்த போககாரகன் ராகு உடம்புல இருக்கும் பொழுது அல்லது ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது குடும்ப உறவு பிரிஞ்சிரும். அதாவது டைவர்ஸ் கடவுள்னு பேர் இவர். ஷார்ட்கட்டில் நாங்கள்லாம் ஜோதிடர்கள்லாம் கிண்டல் பண்ணுறதுக்கு சொல்லுவோம் டைவர்ஸ் கடவுள். இவர் வந்து என்ன பண்ணுவார்னா, அந்த ஒருத்தருடைய பிரிவினைக்கு காரணமான கடவுளாக இவர் இருக்கிறார். தம்பதிகள் இருக்காங்க, அவங்களுடைய பிரிவினைக்கு காரணமாக யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ராகு தான் இருக்கிறார். அப்போது கேதுங்கிறவர் எப்படி பார்க்குறோம்னா தாழ்வு மனப்பான்மைக்கான கிரகமாக பார்க்குறோம். ஒரு குறுகிய சிந்தனை, ஒரு தாழ்வு மனப்பான்மை, என்னால் இதெல்லாம் முடியுமா, நான்லாம் போய் இதெல்லாம் பண்ணுவேனா என்று எண்ணுபவர் கேதுவாக நாம் கருதுகிறோம். இவர்கள் இரண்டு பேருடைய பெயர்ச்சியும் வருகின்ற மே மாதம் 19ஆம் தேதி நடக்கவிருக்கிறது. ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் செல்லுகிறார். இதனால ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்னென்ன பலன்களை அனுபவிக்கப் போகிறீர்கள், யாரெல்லாம் குபேர சம்பத்துகளை அடையப் போகிறீர்கள். ஏன்னா ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லைம்பாங்க. அந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து மன மகிழ்ச்சியோட ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் அச்சீவ் பண்ண போறீங்க, யாருக்கெல்லாம் வந்து வெளிநாட்டு யோகங்கள், ஏன்னா ராகுனா வெளிநாட்டு கடவுள்னு பேர், யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்க போகிறது, அந்நிய வர்த்தகங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் ராகு தான், அதெல்லாம் யாருக்கு கிடைக்கும், அசுர தயாநிதினு பேர். அதனால பெரும்பலம் கொண்டு யார் வியாபாரத்தில் தனித்து செயல்பட போறீங்க, இது அத்தனை யோகங்களையும் தரக்கூடியவர் ராகு. அவர்கள்லாம் யாரு அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ragu kethu peyarchi எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 2இல் கேது, 8இல் ராகு. 2இல் கேது என்றால் என்னன்னா உணவே விஷமாகக்கூடிய யோகம். அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம், உணவே விஷமாகக்கூடிய ப்ராப்ளம். ரெண்டாம் இடத்து கேது என்பது என்னன்னா, 2ங்கிறது உணவுப் பொருள், 2ங்கிறது வந்து சாப்பாடு. இந்த உணவே விஷமானா என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம ஊர் உணவுகளை நம்ம சாப்பிட்டு இருந்த வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நம்ம என்னைக்கு வந்து இந்த சிக்காங் குக்காங் அந்த மாதிரிலாம் இந்த சைனீஸ் ஐட்டம்லாம் திங்க ஆரம்பிச்சோமோ அன்னைக்கு தான் நமக்கு இந்த பிரச்சனையே வந்தது. அப்போது இந்த ரெண்டாம் வீட்டுக்குடைய கேது வந்து என்ன தருகிறார் என்றால், உங்களுக்கு நிறைய விதமான உணவு சம்பந்தமான வியாதிகளை தருகிறார். பெருங்குடல், செரிமானம், லிவரு, ஜீரணப்பை, பித்தப்பை இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதில் இருக்க பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இந்த கேது பகவான் தருகிறார். ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்திலே கேது வந்து அமரும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், இந்த தனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உலகத்திலே ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த தனம் என்பது என்ன அப்படின்னா, உலகத்தில் எது இல்லாமல் வேணால் இருந்துடலாம். நல்லா புரிஞ்சுக்கணும். உடம்புக்கு சரியில்லைனா கூட காசு இருந்தால் நிம்மதியாக இருக்கலாம். என் கையில் 4 லட்சம் இருக்குது, ஹாஸ்பிட்டல் போனால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதாவது ஸ்கேனிங் என்ன எடுக்க சொல்லுவாங்க, பரவாயில்ல, போக்குவரத்து செலவுக்கு கையில் பணம் இருக்குது, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண சொன்னால் கூட ஒரு மாதத்துக்கு அட்மிட் ஆகிறதுக்கு காசு இருக்குது என்று நீங்கள் தைரியமாக இருக்கலாம். இல்லை காசு இல்லைன்னா தான் நமக்கு பயமே வருது, இந்த சர்ஜரிக்கு பதிலாக வேறு சர்ஜரி பண்ணலாமா, சிம்பிளாக ஏதாவது மருந்துலேயே சரி பண்ணலாமா போன்ற கேள்விகள்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் எம் மணிங்கிறது இல்லாமல் போகும்போது தான் வருது. இந்த மணிங்கிற விஷயத்தை எது உண்டாக்குது, யார் தடை பண்ணுறா, என்ன நடக்குதுன்னா, ரெண்டாம் இடத்து கேது பணம் வருவதற்கான தடைகளை உண்டாக்குகிறார்.
ஸோ ஒரு இடத்துல பேமெண்ட் வருது, நீங்கள் நம்பி போவீங்க, இந்த மாதம் பேமெண்ட் வரும் அப்படின்னு நம்பினீங்கன்னா கரெக்டாக பேசிடுங்க. சார் நான் இப்போ தரேன் சார், 26ஆம் தேதி உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் சார், 31ஆம் தேதி அக்கௌண்ட்டில் நீங்கள் பணம் போட்டுருங்க sir, deal is deal sir, என்னை திரும்ப திரும்ப ஃபோன் பேச வைக்காதீங்க, நான் பேசினா கரெக்டாக இருப்பேன் என்பது போன்ற விஷயங்களை நீங்கள் சொல்லுங்கள். ஸோ அப்போது என்ன சொல்லணுன்னா, நீங்கள் ஒரு விஷயம் என்னென்னா, உறுதியாக நீங்கள் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் உங்கள் பண தேவை என்ன என்பதை தெரிவியுங்கள். இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம ஒரு விஷயம் புரிய வைக்க மாட்டேங்கிறோம். இந்த ஈசிஆர் ரோடு இருக்குது, இந்த ஈசிஆர் ரோட்டில் என்ன பண்ணணும், ஒரு காரில், ஒரு விலையுயர்ந்த காரில் வேகமாக போகணும் அப்படிங்கிறது உங்கள் ஆசைன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து இந்த ஈசிஆர் ரோட்டில் விலையுயர்ந்த காரில் வேகமாக போகணுங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்கு புரிய வச்சிட்டீங்க, ரைட், சந்தோஷம். ஆனால் யாரோட காரில், என்னோட காரில் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் புரிய வைக்கல. நீங்கள் பண்ணுற தப்பு உங்களுக்கு புரியுதா? சொல்கிறத ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள். இறைவனிடம் நீங்கள் வேண்டுவதை, உங்களுக்கு தேவை என்ன, உங்கள் லட்சியம் என்ன என்பதை ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள். இங்கே தான் உங்கள் பிரச்சனையே ஆரம்பிக்கிறது. நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல மாட்டேங்கிறீங்க. நம்ம வேண்டும் போது என்ன கேட்குறோன்னா, ஒரு நிறைய பணம் நல்லா வச்சிருக்கிற கடவுளே அப்படிங்கிறோம். இந்த ப்ராஜெக்டை முடிக்க எனக்கு இவ்வளோ பணம் வேணும், இந்த ப்ராஜெக்டை முடிக்க எனக்கு 2 கோடி வேணும், அப்போ தான் இந்த படத்தை என்னால் எடுக்க முடியும். அந்த 2 கோடியை நீ கொடுத்தீங்கன்னா நான் இந்த பிரச்சனையை முடிப்பேன், கடவுளே எனக்கு உதவி பண்ணு, நான் உழைப்பதற்கு உதவி பண்ணு. ஸ்பெசிஃபிக்காக வேண்டுங்க. ரெண்டாம் இடத்துக்கு கேது என்பவர் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு உணர்த்துறார். பொதுவாகவே இப்போ தம்பி இருக்காரு, அண்ணா என்னண்ணே பார்த்துக்கலாமாண்ணே? பார்த்துக்கலாம், நான் பார்த்து பண்ணிடலாம்டா. என்ன பார்த்து என்ன பண்ணுவீங்க? ரேட் கரெக்டாக சொல்லுங்கள். எவ்வளோடா ஆகும் இதுக்கு? 3500 ரூவாண்ணே, ப்ளஸ் 1500 5000 ரூபா ஆகுண்ணே. ஓகே, 5000 ரூபா 1000 ரூபா இப்போ தரேன், 4000 ரூபா 4 நாள் கழித்து தரேன். தெளிவாக இருக்கணும் ஸ்பீச். அந்த ரெண்டாம் இடத்துக்கு கேதுங்கிறவர் விஷயங்களை ஸ்பெசிஃபை பண்ணுவார். படிக்கிற பசங்களுக்கு அப்படிதான். என்னுடைய 7 to 8 நான் படிக்கிற நேரம், இந்த நேரத்தில் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் உட்காந்து ஹோம்ஒர்க் முடிச்சிடுறேன். சின்ன பசங்களுக்கு சொல்கிறேன். 8லேருந்து 9 மணி வரைக்கும் ரிவ்யூ பண்ணுறேன், அதுக்கு மேலே நான் விட்டுறணும், நான் டிவி பார்ப்பேன், கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு 9:30 படுத்துக்குவேன். இந்த மாதிரி ஸ்கெடியூல் பண்ணி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இந்த கேது என்ன பண்ணுவார், டிஸ்ட்ராக்ட் பண்ணுவார். சார் உலகத்தில் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நான் தெளிவாக ஒரு விஷயத்தை நம்புகிறேன். Nobody can do anything to you. இங்கிலீஷ்லேயே சொல்கிறேன், அப்புறம் தமிழ்லையும் சொல்கிறேன். Nobody can do anything to you unless or until you are weak. உலகத்தில் யாராலையும் யாரையும் ஒன்றும் பண்ண முடியாது அன்லெஸ் நீங்கள் வீக்காக இல்லாத வரைக்கும். நீங்கள் வீக்காக இருந்தீங்கன்னா யார் வேணால் உங்களை என்ன வேணால் செய்யலாம். உங்களுக்கு குடிக்கணும்னு ஆசை இருக்குது, அதனால தான் உங்களை பார்ட்டி கூட்டு போயிட்டாங்க, அதனால தான் நாளைக்கு பொழப்பு போச்சு, நாளைக்கு ஒரு நாள் லீவ் போட்டீங்க. உங்களுக்கு ஆசை இன்னைக்கு நைட் ஷோ படத்துக்கு போகணுன்னு போனீங்க, அடுத்த நாள் காலைல மார்னிங் ப்ரெசன்டேஷன் தூங்கி வெளியறீங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் என்ன அப்படின்னா நம்ம வீக்கு, நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ண நமக்கு தெரில, நம்ம தப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஜெயிச்சிட்டீங்க, அவ்வளோதான். யாரும் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது, நல்லா புரிஞ்சுக்கணும். உலகத்தில் யாரும் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது, நீங்களே உங்களை கெடுத்துக்காத வரைக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய எதிரி யாருன்னா 4 பேர் நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டான். நீங்கள் கேட்டிருப்பீங்க, நிறைய சொற்பொழிவெல்லாம் கேட்டிருப்பீங்க. 4 பேர் நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டான். யார்? ஒன்று நம்ம பெத்தது, கண்டிப்பாக நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்க. நம்மளை பெற்றவங்க கண்டிப்பாக நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்க. மூணாவது நமக்கு வாய்க்குது, நம்ம கல்யாணம் பண்ணது, கண்டிப்பாக நம்ம சொன்னதை கேட்க மாட்டாங்க. நாலாவதாக ஒன்று இருக்குது, அதுதான் நீங்களே நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டீங்க. அவர் சொல்கிறத நீங்கள் கேட்கணும். உங்கள் மனசு சொல்லுது இல்லை, அதுதான் நீங்கள் கேட்கணும். ஸோ அப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களாலேயே நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்களே, நீங்கள் எங்கே அடுத்தவங்களுக்கு புரிய. அப்போ ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது என்ன தருகிறார் என்றால் மனதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வழிகள் எல்லாம் தருகிறார். இதை பண்ணுங்க, சர்ப்பதோஷம் வந்துருச்சு, ரெண்டுல வந்துருச்சு, பணத்தை சேமிங்க, பணத்தையே விரயம் பண்ணுறீங்க. ரெண்டாம் இடத்துல கேதுன்னு தெரியும், பணத்தை கமிட்மெண்ட் வச்சிருக்கீங்கன்னு தெரியும், பணத்தை சேமிக்க ஆரம்பிங்க. ஸோ அப்போது இந்த எல்லாருமே பணக்காரன் தான் சார், எல்லாருமே பெரிய ஆள் தான், எல்லாருமே ரிச் தான். ரிச்செல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க, அவங்க ஒரு புவரான லைஃப் ஸ்டைல் வச்சுருப்பாங்க. Rich people have poor life style. என்ன லைஃப் ஸ்டைல்? கம்மியாக செலவு பண்ணுற லைஃப் ஸ்டைல் தான் அவங்க வச்சுருப்பாங்க. ஆனால் மிடில் கிளாஸ் இருக்காங்க பாரு, கொஞ்சம் காசு வச்சுருக்கவங்க தான் ஆட்டமாக ஆடுறது, போஸ்டர் தான், கட் அவுட்டு தான், பேனர் தான். நம்ம தான் பணத்தை விரயம் பண்ணுறோம். பெரிய பெரிய ஆட்கள் விரயமே பண்ணுறது கிடையாது. ஸோ அப்போ எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்ன தருகிறார்? வண்டி வாகனங்களில் ஆபத்துகளை உண்டாக்குறார். இதை மட்டும் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு வண்டியில் வேகமாக போகிறது, இந்த வீலிங் பண்ணுறது, இந்த அப்படியே தூக்கிட்டு அப்படியே போகிறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா அப்படியே போக வேண்டிதான். ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். வண்டி ஓட்டும் பொழுது you need be most most careful during your driving. அதை மட்டும் பார்த்துக்கணும். எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஆக்சிடென்ட் போன்ற பிரச்சனைகளை உண்டாக்குவார். ஆயுசுக்கு ஹத்தி, ஹத்தினா ப்ராப்ளம். எட்டாம் வீட்டு ராகு வந்து உயிர்க்கு ஆபத்தை உண்டாக்குவார். அப்போது வண்டி ஓட்டும் போது சார் ஃபேமிலி மேன் எல்லாம் பொறுமையாக போகிறான். ஃபேமிலி மேன் கிட்ட பேச்சுலர் கூட தான் பொறுப்பான நிறைய பேச்சுலர்ஸை நான் பார்க்குறேன். 50ல் தான் போகிறாங்க, பொறுமையாக போகிறாங்க, பொறுமையாக வராங்க. அவங்களுக்கு வேகமாக ஓட்ட தெரியாமல் கிடையாது. அவங்க ஃபேமிலி அவ்வளோ லவ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா அவங்க ஃபேமிலி யாருக்கு பார்த்துப்பாங்க அப்படிங்கிற அக்கறை அவங்களுக்கு இருக்குது. நீங்களும் கொஞ்சம் அக்கறையாக இருங்க. இப்போ நீங்கள் வேகமாக போய் ஒன்றும் பண்ண போகிறது. ஒரு பெரிய நெடுஞ்சாலை இருக்கிறது நண்பர்களே. எனக்கு முன்னாடி ஒரு கார் போகுது, இந்த காரை விரட்டி போகிறேன்னா ஃபஸ்ட்டு போயிட்டேன். இப்போ நான் சொல்லிடலாமா, நான் தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லிடலாமா? நான் தான் ஃபஸ்ட்டு, அப்படி தானே? கொஞ்சம் சேட்டலைட்லேருந்து பாருங்கள், எனக்கு முன்னாடி 200 மீட்டர், என் கண்ணுக்கு மேபி தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இங்கிருந்து பார்த்தா தெரியும். எனக்கு 200 மீட்டர் முன்னாடி இன்னொரு கார் போயிட்டுருக்கு, அவனுக்கு முன்னாடி 500 மீட்டர் முன்னாடி இன்னொரு கார் போயிட்டுருக்கு, அவனுக்கு 1000 மீட்டர் முன்னாடி இன்னொரு கார் போயிட்டுருக்கு. டெல்லி வரைக்கும் வரிசையாக கார்கள் போயிட்டு தான் இருக்கு. நான் ஒருத்தரை ஜெயிச்சிட்டேன்னு ஒன்று நடக்கவே நடக்காது. ஆல்வேஸ் நான் நம்பர் 2 தான். நம்பர் 1ன்னு ஒரு கான்செப்டே இந்த உலகத்தில் கிடையாது. நீங்கள் எப்படி நம்பர் 1 ஆவீங்க? மும்பை வரைக்கும் டிராஃபிக் இருக்கு, நீங்கள் இவனை ஜெயிச்சுட்டு போய் ஜெயிச்சிட்டேங்கிறீங்க. ஸோ அப்போது நல்லா புரிஞ்சுக்கணும், நம்பர் 1 ஆகி எதில் நம்பர் 1 ஆகணும்? என் குடும்பத்தை பார்த்துக்கிறதுல நம்பர் 1, மகிழ்ச்சியாக இருக்கிறதுல நம்பர் 1 அப்படி வச்சுக்கோங்க. எட்டாம் இடத்துல ராகு வரும்பொழுது வண்டியை பத்திரமா ஓட்டுங்க, இதான் முக்கியம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.